dhanush ரசிகர்கள் மாத கணக்கில் raayan படத்திற்காக தவம் இருந்தனர். அதன் பலனாக நேற்று உலகளவில் வெளியாகி இருக்கும் இந்த படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்து வருகிறது. அதிலும் இயக்குநராக dhanush மிரள விட்டிருக்கிறார். அவருக்கு ஈடு கொடுக்கும் வகையில் AR ரகுமானின் தாறுமாறான இசை பின்னி படல் எடுத்துள்ளது. இதனால் தியேட்டர்களில் ரசிகர்களின் மகிழ்ச்சி ஆரவாரம் காதை கிழிக்கிறதென்றே நாம் சொல்லலாம். இப்படி கொண்டாடப்படும் raayan படத்திற்காக dhanush வாங்கிய சம்பளமும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. சன் பிக்சர்ஸ் 100 கோடி பட்ஜெட்டில் தயாரித்துள்ள இந்த படத்தில் இயக்குனரும் dhanush தான். அந்த வகையில் அவருக்கு சன் பிக்சர்ஸ் 50 கோடிகளை சம்பளமாக தூக்கி கொடுத்திருக்கிறது. சில வருடங்களாகவே dhanush படத்தின் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வருகிறது. அதுவும் இந்த சம்பள உயர்வுக்கு ஒரு காரணமாகவும் அமைகிறது. மேலும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல சன் பிக்சர்ஸ் வசூல் வேட்டைக்கு தயாராகி வருகிறது. தற்பொழுது படம் நாலா பக்கமும் கொண்டாடப்பட்டும் வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் ராயனுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஏற்கனவே இதன் டிக்கெட் புக்கிங் 5 கோடி வரை வசூலித்து சாதனை படைத்தது. அதனைத் தொடர்ந்து படம் முதல் நாளில் 10 கோடிகளை தாண்டி வசூலிக்கும் எனவும் கணிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி அடுத்தடுத்த காட்சிகள் அனைத்துமே ஹவுஸ்ஃபுல்லாகத்தான் இருந்து வருகிறது. அதனால் முதல் நாளிலேயே raayan திரைப்படம் 20 கோடி வசூலை உலகளவில் நெருங்கிவிடும் எனவும் பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்தியா முழுவதும் 12.5 கோடி வசூலை வாரி குவித்துள்ளது. இதனை தவிர தமிழ், தெலுங்கு மொழிகளில் 11 கோடியும் மற்ற மொழிகளில் 1.5 கோடியும் வசூல் செய்துள்ளது. ஹிந்தியில் raayan திரைப்படம் அந்த அளவிற்கு வசூல் செய்யவில்லை.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.